நாளில் செய்யும் வினிதாரன் செய்யும் என்னை நாடி வந்து கோழியன் செய்யும் கொடுங்கோற்றின் செய்யும் குமரசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன் உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த கும்பத்தில் இருக்கும் சனி பகவான் வக்ரகதி அடைகிறார் பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி அஞ்சாந்தேதி வக்ரம் பெறுகிறார் சுமார் நூற்றி நாற்பது நாட்கள் அதாவது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐப்பசி பதினெட்டாம் தேதி வரைக்கும் வக்ரம் பெறுகிறார் இந்த சனி வக்ரம் பெறுவதால் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்க போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மலம் வைத்தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா சனி பகவான் அப்படின்னு சொன்னாலே நிறைய பேருக்கு ஒரு அலர்ஜி மாதிரி ஐயோ ஒரு பயம் சனி பேச்சு நமக்கு பிரச்சனை ஆயிடுமோ அப்படிங்கிற ஒரு நிலையில தான் நிறைய பேர் இருக்காங்க ஆனால் குரு பேச்சினாலே ஒரு சந்தோஷமாக இருக்காங்க அப்படிங்கிறத க பார்க்க முடியுது சனி பகவான் பொறுத்தவரையிலையும் இப்பொழுது கும்பத்தில் இருக்கார் கும்பத்தில் இருக்கிறத பற்றி பிரச்சனை இல்லை ஒரு நேர்கதியில் போய்ட்டு இருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை எந்த ஒரு கிரகமும் சூரியனை வச்சு அதாவது இந்த ராகு கேது சூரியன் சந்திரன் தவிர மற்ற கிரகங்கள் வக்கிரகதி பெறுகின்றன அப்படி வக்ரகதி ஒரு கிரகம் பெறும்பொழுது என்ன பலனை தரும் இப்போது நேர்கதியிலும் ஒரு கிரகம் போ சஞ்சாரம் செஞ்சு போயிட்டுருக்கு அப்படின்னா அது நல்ல பலனை தரும் சில ராசிகளுக்கு அந்த இடம் அந்த எத்தனாவது இடம் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது சிலதுக்கு நல்லது செய்கிற இடத்துல நல்லது பண்ணக்கூடிய நிலை இந்த சஞ்சாரம் நேர்கதியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது நல்ல பலனை தரும்னு சொல்லக்கூடிய நிலை ஆனால் அதுவே ஒரு கிரகம் வக்கிரம் நல்ல பலனை தர வேண்டி இருப்பதால் அது வந்து கெடுபலனை தரும் அப்படின்னு சொல்லுவோம் ரிவர்ஸ் இல்லை ரெட்ராக்ரேட் அப்படின்னும்போது ரிவர்ஸில் வரும்போது அந்த கிரகம் கெட்ட பலனை தரும் அதாவது கேது பயிற்சி சனி பேச்சு குரு பயிற்சி எல்லா பயிற்சியும் சொல்கிறீங்க சரி இது இல்லைங்க வக்ர பயிற்சி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் இது வக்ர காலங்கள் சனி பகவான் ஒன் ஃபார்ட்டி டேஸ் வக்ரம் அடைகிறார் நூற்றி நாற்பது நாளுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு சுமார் ஐந்து மாத காலம் ஆகிப்போகுது ஐ மூணு பதினஞ்சு இப்போ அந்த அந்த ஐந்து மாதம் அந்த நூற்றி நாற்பது நாலு நாட்கள் சுமாருக்கு இந்த கிரகம் சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்குவார் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தான் நம்ம சொல்லியிருக்கோம் இந்த சனி ம பகவான் வக்ரமடையும் ந தேதி வந்து பத்தொம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சதய நட்சத்திரம் மூணாம் மாதம் சென்றுக்கு ஆனி மாதம் அஞ்சாம் தேதி வக்ரம் அடைகிறார் புதன்கிழமை மாலை மூ சுமார் மூணு ஒன்பது மணி அளவில் இந்த வக்ரம் ஒன் ஃபார்ட்டி டேஸ் வக்ரம் அடைஞ்சு பலனை அப்படின்னும் போது யாருக்கெல்லாம் இந்த சனி பகவான் கெடுதல் கெடுபலன் தராரோ அவங்களுக்கெல்லாம் நல்ல பலன் தருவார் அப்படிங்கிற ஒரு நிலை யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சனி பகவான் மூணு ஆறு பதினொன்று கோச்சார ரீதியாக ஒரு ராசிக்கு சஞ்சாரம் செய்யும்போது அற்புதமான பலனையும் வாரி வழங்குவார் அப்போ அதுவே ரெட்ராக்ரேடு வக்ரமாக போச்சுன்னா அப்போ ஆப்போசிட் பலன் எதிர்மறை பலனை தரக்கூடிய நிலை சரி இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி எப்போ அடைகிறார் சாமி அப்படின்னா நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை மாலை சுமார் மூணு இருபது நிமிடத்திற்கு சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ஐப்பசி பதினெட்டாம் தேதி வக்ர நிவர்த்தி பேடுகிறார் இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்கும்னு சொல்லியிருக்கோம் இப்போது சிலருக்கு இந்த சனி பகவான் கெடுபலனை தருகிறார் என்று உதாரணமாக எடுத்துக்கொண்டால் கடகராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டமத்தில் சனி இப்போது சனி ரெட்ராகரால் ஆயிட்டார் வக்ரம் அடைஞ்சிட்டார் என்ன பலனை தருவார் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் அப்படின்னு சொல்லிடலாம் அவர் முன்வீட்டு பலனி தருவார் ஏழில் இருந்தால் என்ன பலனோ அந்த பலன் ஆனால் அசிரமத்து பலன் கண்டிப்பாக இருக்காது அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு நம்ம சொல்ல முடியும் சரி இந்த பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கிரகங்களுடைய நிலைகளை பார்ப்போம் மற்ற கிரகங்கள் செவ்வாய் பகவான் மேஷத்தில் குரு பகவான் ரிஷபத்தில் சூரியன் புதன் சுக்கரன் மிதுனத்தில் கேது பகவான் கன்னியில் சந்திர பகவான் விருட்சகத்தில் சனி பகவான் கும்பத்தில் ராகு பகவான் மீனத்தில் சஞ்சாரம் செய்கிறார் இந்த பத்தொம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்போ இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் ஒவ்வொரு ராசிக்கும் பனிரெண்டு ராசி இருக்கு இல்லையா ஒவ்வொரு ராசிக்கும் வக்ரம் பெறும்பொழுது எப்பேற்பட்ட பலனை இந்த கிரகம் வழங்க போகிறது இந்த நூற்றி நாற்பது நாளும் அப்படின்னு பார்க்கலாம் கும்ப ராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சனி பகவான் கும்பத்தில் தான் இருக்கார் ஆனால் வக்ரகதி பெறுகிறார் நூற்றி நாற்பது நாள் வக்ரகதி பெறுகிறார் அப்போது வக்ரகதி பெறுகிறார் அப்படின்னு சொன்னால் இந்த ராசிக்கு சனி நடந்துக்கிட்டு இருக்கு அப்போ விரய சனி ஆகிடும் பன்னெண்டில் சனி இருக்கும்போது விரய செலவுகள் இந்த நூற்றி நாற்பது நாளும் கும்ப ராசி அன்பர்களுக்கு திடுது விரய செலவுகள் அது அசுப விரயமாகவும் இருக்கலாம் சுப விரயமாகவும் இருக்கலாம் அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க விரயம் ஏழரை நாளே உங்களுக்கு பிரச்சனை தான் அது முன் வீட்டில் இருந்தாண்ணா போய் தான் வீட்டில் இருந்தா எல்லாம் ஒன்று தான் பட் இருந்தாலும் நீங்கள் உழைப்பை நம்பக்கூடிய அன்பர்கள் அவிட்டம் மூன்று நான்கு சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கிய இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்ரம் பெறுவது சாதகமா அல்லது பாதகமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களை பொறுத்தவரையிலையும் வியாழ்ச்சனி பாதகன்னே சொல்லலாம் விரைய செலவுகள் வரக்கூடிய நிலை திருதுப்புன்னு பண்ணும் நீங்களே எதிர்பார்க்க மாட்டீங்க மருத்துவ செலவு வைக்கலாம் வண்டி வாகனங்கள் செலவிச்சா அது சுப செலவு வீடு வாசலில் ஆல்ட்ரேஷன் பண்ணுறீங்க அது சுப செலவு பிள்ளைங்களுக்கு கல்வி செலவு அது சுப செலவு சிலது போனது திரும்ப வராதுங்கிறது மருத்துவ செலவு அது வந்து சு அசுப செலவு மற்றபடி இந்த ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னு சொன்ன மூணாமிடத்தை பார்க்கிறார் எந்த ஒரு முயற்சியிலும் காலதாமதம் எடுக்கும் மூணாமிடத்தை சனி பார்ப்பதால் இழுத்துக்கிட்டு போவோம் ஜவ்வு மாதிரி இருக்கும் தோ முடியுது தோ முடியுது முடியாது சனி இல்லை முடியவே முடியாது இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கு கருத்து வேறுபாடு வரும் குறுகிய தூர பிரயாணம் ஒரு சிலருக்கு ஏற்படும் அதனால் அனுகூலங்கள் கூட இருக்காது வெட்டியாக போயிட்டு வந்தங்க வேஸ்ட்டாக போயிட்டு வந்தங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இந்த பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் தந்தி இலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடன கலைஞர்கள் ஸ்டண்ட்டு கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசையமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் ஒரு சிலருக்கு நன்மைகள் நடக்கும் ஒரு சிலருக்கு தீமைகள் நடக்கும் உங்கள் தசாபுத்தி அமைப்பு அதனால் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும் இந்த ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது கொஞ்சம் ஜாக்கிரதையான விஷயமாக இருக்குது குடும்பஸ்தானத்தில் ராகு இருந்தால் நல்லதா அது எப்படிங்க நல்லது குடும்பத்தை நல்லாவே பிரிப்பார் என்ன தான் அன்னோன்யமான ஒரு ஃபேமிலி கணவன் மனைவியாக இருந்தால் அனாவசியத்துக்கு பிரிச்சிருவார் இந்த ராகு பகவான் கணவன் மனைவி பிரச்சனை பிரிவினை போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு பஞ்சாயத்து வம்பு வழக்கு அப்படின்னு கொண்டாந்து விட்டுருவாங்க இது கணவன் மனைவி மட்டுமில்லை வீட்டில் இருக்கிற குடும்ப உறுப்பினர்களுக்கும் உங்களுக்கும் கூட அவங்களும் மல்லு கட்டுவாங்க சண்டைக்கு நிற்பாங்க வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள் நட்பு வட்டாரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆர்சாக பேசக்கூடிய ஒரு நிலை வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த கும்பராசி என்பர்கள் ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருக்கணும் ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க அதனால் ஒரே ஒரு சொல்லால் பெரிய பிரச்சனையை அனுபவிக்க வேண்டியிருக்கும் அதனால் நீங்கள் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பார்க்குற இடம் எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து எச்சரிக்கை தேவை பேசுவதில் எச்சரிக்கை தேவை கொடுக்கல் வாங்கல் கூட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் கொடுத்தா வசூல் ஆகாது சரியா வருமானம் வருமா அப்படின்னா வருமானம் கண்டிப்பாக வரும் எதிர்பார்த்ததை விட வருமானம் குடும்ப மேன்மை பொருளாதார மேன்மை இருக்கும் வீட்டில் ஒரு டிக்கெட்டு எக்ஸ்ட்ரா கிடைக்க எக்ஸ்ட்ரா வரும் ஒன்று திருமணமாகவும் இல்லை அப்படின்னா குழந்த பாக்கி ஏற்படும் இப்படி ரெண்டில் இருக்கக்கூடிய ராகு அந்த ஒரு பிரச்சனையை செய்வார் சரி கேது என்ன பண்ணுவார் அவர் குரு பார்வையில் இருக்கார் கேது உங்களுக்கு எட்டாம் இடத்துல போதிலும் குறு பார்வையில் இருக்கிறதால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரா கடன்கள் வசூலாகும் இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம் வாரிசை இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகனற்றி லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும் ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் எட்டாம் இடமாக வருவதால் மனைவி வழி அல்லது கணவன் வழியால் வருமானம் அதிகரிக்கும் அவங்க ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் இல்லை அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜூஸோ கொண்டு வருவாங்க ராகு கேதுவை பார்த்தோம் இந்த சனி பகவான் ஏழாம் இடத்தை பார்க்குறாரு ஏற்கனவே ரெண்டில் ராகு இருந்து குடும்பத்தில் நல்லா பிரிக்கிறாரு ராகு போதாத குறிக்கி ராசிநாதன் சிம்ம வீட்டை பார்த்து கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும் ரொம்ப கருத்து வேறுபாடு வரும் சண்டை சச்சரவு பஞ்சாயத்து போலீஸ் ஸ்டேஷன் குவார்ட்டர்னு கூட போகும் ஆனால் ரொம்ப ரொம்ப விட்டு கொடுத்து போகணும் நண்பர்கள் கூட சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டாங்க கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கூட பிரச்சனைகள் வரும் எச்சரிக்கை தேவை செண்டமிடமெல்லாம் வெறுப்பு அப்படின்ற மாதிரி எங்கே போனாலும் அவங்கள மூஞ்ச காட்டுவாங்க ஆனால் என்னப்பா அது எப்படி இருந்தனா இப்படி ஆகிட்டுனேன் யார் பார்த்தாலும் என்ன வேண்டாம் எல்லாம் பேசுகிறாங்க பார்க்குறாங்க அப்படின்ற அளவுக்கு ஆகிடும் எச்சரிக்கை தேவை அடுத்தது பத்தாம் வீட்டை சனி பார்க்குறேன் இந்த பத்தாம் வீட்டை சனி பார்க்கறது தொழிலில் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது அங்கே அதான் ரொம்ப முக்கியம் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் மேலதிகாரி சக ஊழியர்கள் என்ன சொல்கிறாங்களோ நிர்வாக தரப்பில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அவங்க சொல்கிறதை கேட்டு நீங்கள் ஒபே பண்ணி வேலை பார்த்தா போதும் உங்கள் பேரை கெடுத்துக்காமல் இருந்தால் போதும் நல்ல பேர் எடுக்கணும்னு அவசியம் இல்லை கெடுத்துக்காமல் இருந்தால் போதும் குரு பார்க்குறார் இருந்தாலும் எட்டவர் ட்யூட்டின்னா பத்து அவர் வேலை பார்க்க வேண்டிய சூழல் இருக்கும் கடுகடுன்னு இருக்கும் விறுவிறுன்னு இருக்கும் டென்ஷன் இருக்கும் அவஸ்தை இருக்கும் ப்ரெஷர் இருக்கும் எல்லாமே இருக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் நீங்கள் இருக்கணும் இந்த குரு பகவான் உங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டை பார்க்குறார் செலவினங்கள் ஏற்படும் சுப செலவுகள் ஏற்படும் அசுப செலவும் உண்டாகும் செலவுகள் சுப செலவு இருந்தால் சந்தோஷமாக கடன் வாங்கி கூட செலவு பண்ணலாம் அசுப செலவுக்கு க எப்படிங்க செலவு பண்ண முடியும் மனசு வருமா போனால் வராதுங்களே ஆஸ்பத்திரியில் ஃபீஸ் கட்டணும் அஞ்சு லட்சம் ரூபா கட்டணுன்னா கட்டி தான் ஆகணும் அது வராது ஆனால் கல்விக்காகவோ இல்லை ஒரு வீடு வாங்க ஒரு கார் வாங்க இல்லை வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணால் கார் ரிப்பேர் செய்ய இப்படி ஏதாவது ஒன்று சுப செலவு பண்ணும்பொழுது அது நம்மகிட்டே இருக்கும் வளர்ச்சி அடையும் அதுதான் செலவு அதனால் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த சனி சனிப்பெயர்ச்சி அதாவது வக்ர பெயர்ச்சி சனி வக்ரம் அடைவது சாதகமாக அப்படின்னா அந்த நூற்றி நாற்பது நாளும் ஏற்கனவே இருந்த ஒரு நிலை தான் அதை விட கொஞ்சம் பாதகமாக தான் இருக்குதுன்னு சொல்லுவோம் ஏன்னா குரு நாளில் இருந்து கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கிறாரு தாய் தாய்வழி வழி சொந்தங்களால் அனுகூலம் அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம் வண்டி வாகனங்கள் நல்ல பழப்பு நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் சுகஸ்தானம் திருப்திகரமாக இருக்குது சுகவாசியாக இருக்க போகிறீர்கள் நாலாம் இடத்துல குரு இருக்கிறது மாதிரிஸ்தானம் இல்லையா கல்வி ஸ்தானம் இல்லையா கல்வி பிள்ளைங்கள் நல்லா படிப்பாங்க அந்த என்ன கோர்ஸில் சேர்த்து விடணுமோ சேர்த்து விடுவீங்க மற்றபடி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரா கடன்கள் வசூலாகும் குரு பார்வை எட்டாம் இடம் பத்தாம் குரு பார்க்கறது தொழில் ரீதியாக நீங்கள் வந்து கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும் கடனை வாங்கி தொழிலில் போடுங்க தொழிலில் அபிவிருத்தி பண்ணுங்கள் இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுங்கள் காட்டில் போதே தூற்றிக்கொள்ளுன்னு பெரியவங்க சொன்னாங்க அதுபோல் நேரம் இருக்குது ஒன்றும் பிரச்சனை இல்லை பத்தாம் இடத்தை குரு பார்க்குறாருங்க இதை விட வேறு என்னங்க சிறப்பு வேணும் தொழிலில் ஹார்ட் ஒர்க் பண்ணால் இன்புட் இருந்தால் அவுட்புட் கிடைக்கிதாலும் கிடைக்கும் அப்புறம் ஏன் கவலைப்படுறீங்க அப்போது உங்களை பொறுத்த பொறுத்தவரையும் ஏற்கனவே அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் அதில் காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை இராணுவத்துறை போன்ற அரசு அதிகாரிகள் கலைநிலை ஊழியர்கள் இன்னும் பிற தனியார் துறையில் பணியாற்றுபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம் தொழில் நிமித்தமாக உத்தியோக நிமித்தமாக உங்களுக்கு நல்லது நடக்கும் சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும் சனியினுடைய கொடுமை விரைய செலவு கண்டிப்பாக இருக்கும் விரைய சனி நடக்கிறதால் எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்